ஐயனார் சீரியல்ல சோழன் மனோகர் முன்னாடி போய் நின்னு மனோகர் மூஞ்சில கரிய பூசி நிலாவுக்கு உண்மைய புரிய வச்சா நல்லா இருக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. சோழன் ரொம்ப தந்திரமா சேரனுக்கு போன் பண்ணி என்னோட நிலைமை என்ன, என்னை கட்டி போட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கறத தெரியப்படுத்திடுறாரு. பாண்டியன் ரொம்ப சுறுசுறுப்பா, பரவாயில்ல நாங்க வரோம், நீ தைரியமா இரு சோழா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சோழனை கட்டி போட்டிருந்த அந்த அடியாள்கள்லாம் திரும்பி வந்த உடனே சோழன் போனை மறைச்சு வைக்கிறான். அதுல ஒருத்தன் சாப்பாடு கொடுக்கும் போது போன் எங்க அப்படின்னு தேடுறான். டேய் எங்கடா அப்படின்னு தேடும் போது, தோ இங்க இருக்குனா, இவன் தான் எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கான் அப்படின்னு போன் எடுத்து பாக்குறாங்க. நான் இவன் யாருக்கோ ரெண்டு பேருக்கு போன் பண்ணிருக்கானா அப்படின்னா இருக்க இடத்த சொல்லியிருப்பான், லொகேஷன் கூட அனுப்பியிருப்பான். டேய் ஏன்டா இவ்ளோ கேர்லெஸ்ஸா இருக்கீங்க, போனை போய் அவன்கிட்ட கொடுத்துட்டு வரீங்க, அதான் அவன் முகத்துல ஒரு தைரியம் தெரியுது பாரு, யாரையோ வர சொல்லியிருக்கான் போல, சரி என்ன பண்றதுன்னு ஓனருக்கு போன் பண்ணி கேட்போம் அப்படின்னு சொல்லி அடியால் மனோகருக்கு போன் பண்றாங்க. டேய் டேய் உங்களை ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க தானே சொன்னேன். சரிடா, என் பொண்ண சரி பண்ணிட்டேன், இனிமே அவ சோழன் நல்லவன்னு பேசவே மாட்டா, இனி அவன் தேவையில்லடா எங்களுக்கு, அவன் கதையை முடிச்சு விட்டுருங்க. ஆனா இந்த இடத்துல வச்சு செய்யக்கூடாது, வேற இடத்துக்கு கூட்டிட்டு போங்க, இது ராத்திரி தானே, ஒரு சனம் ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க, நீ நம்ம கார்லயே அவனை கூட்டிட்டு போங்க, கண் காணாத இடத்துல வச்சு கதையை முடிச்சிருங்க அப்படின்னு மனோகர் சொல்றாரு. அடியாளுங்கெல்லாம் சோழனை வேகமா அந்த இடத்துல இருந்து கூட்டிக்கிட்டு போறாங்க. டே டே என்னை எங்கடா கூட்டிட்டு போறீங்க, டே வேணாண்டா விட்டுருங்கடா அப்படின்னு சோழன் வேற கத்துறாரு. சீக்கிரமா சோழனை அந்த இடத்துல இருந்து கூட்டிக்கிட்டு போயிடணும், யாராவது தேடி வந்துட போறாங்கன்னு அவசர அவசரமா கார்ல ஏத்தி கூட்டிக்கிட்டு போறாங்க. ராத்திரி நேரம்ன்றதுனால ரொம்ப பதட்டமா இவங்க வண்டி ஓட்டும் போது எதுக்க வந்த பாண்டியன் மேல இடிச்சிடறாங்க. பாண்டியனோட வண்டி கீழே விழுந்தவுடனே சேரன், டேய் என்னடா ஆச்சு, ஏண்டா அவனுங்க இப்படி கண்ணு முன்னு தெரியாம வண்டி ஓட்டுறாங்க, அதுவும் இந்த ராத்திரியில எதுக்காக இவ்வளவு அவசரமா வண்டி ஓட்டிட்டு போறாங்க அப்படின்னு சேரன் கேட்கும்போது பல்லவன் திரும்பி பாக்குறான். சோழன் காருக்குள்ள இருக்கத பல்லவன் பாத்துறான். அண்ணே சோழ அண்ணன் இந்த கார்ல இருக்கு. என்ன இந்த கார்லயா? டேய் அவனை இடத்த விட்டு மாத்துறாங்க போல இருக்கு, அதான் அவங்க இந்த ராத்திரியில டிராபிக் கூட இல்ல இவ்வளவு பதட்டமா வண்டி ஓட்டுறாங்க, வாடா போலாம் அப்படின்னு சேரனும் பாண்டியனும் அந்த காரை துரத்த ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியா சோழனை கடத்திட்டு போன கும்பல்ல இருந்து சோழனை காப்பாத்துறாங்க. கடத்தின அடியால புடிச்சு அடிச்சு கேட்கும் போது மனோகர் தான் இப்படி கடத்த சொன்னாரு, எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு காசு கொடுத்திருக்காரு, நாங்க வெறும் கூலிப்படைதான் அப்படின்னு அடியாள் சொல்லிடுறான். சோழனுக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. நான் சந்தேகப்பட்டேன், நான் சந்தேகப்பட்டேன், இவங்க ஏதோ ஒரு கிரிமினல் வேலை செய்யறாங்க, இவ்வளவு பெரிய அமௌண்ட் இதெல்லாம் வச்சு என்கிட்ட கொடுத்து அனுப்புவாங்களா, இன்னைக்குன்னு பார்த்து அந்த தாசுக்கு கால்ல வேற அடிபடுதா, பொய் சொல்றானுங்கன்னு எனக்கு புரிஞ்சிச்சு, நான் என்ன பண்றதுன்னு யோசிக்கிறதுக்குள்ள அடுத்த ஸ்டெப் அவங்க எடுத்துட்டாங்கன்னு மாட்டிக்கிட்டேன் நானு. 2 நாளா வச்சு என்னை எப்படி அடிக்கிறாங்க, காலையில இருந்து என்னை வச்சு எப்படி டார்ச்சர் பண்ணாங்க. அதுலயும் ஒருத்தன் தடி மாடு மாதிரி இருந்தான், வந்து என்ன அப்படி அடிக்கிறான். ஒருவேளை அவன் நிலாவோட அண்ணனா தான் இருக்கணும் அப்படின்னு சோழன் கோபத்தோட சொல்லிக்கிட்டு இருக்கான். பாண்டியன் சொல்றான், வானே வா, அந்த ஆள் மூஞ்சிக்கு நேரா போய் நின்னு 4 காட்டு காட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது சேரன் சொல்றான், இர்ரா பாண்டியா, அவங்க இவ்வளவு கிரிமினலா வேலை செஞ்சிருக்காங்கன்னா அந்த பொண்ணு நிலா கிட்ட சோழனை பத்தி எந்த அளவுக்கு தப்பு தப்பா சொல்லிருப்பாங்க. நிலாவை நம்ப வைக்க என்ன வேணாலும் செய்வாங்க. டேய், அந்த பணமும் நகை இருந்த பையங்கடா அப்படின்னு சோழன் கேட்கும்போது, அதெல்லாம் அவங்களே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சோழன் கேக்குறான். உடனே பல்லவன், நான் இப்ப என்னன்னா பண்றது, ரொம்ப பயமா இருக்குதுண்ணா, எப்படி நான் அண்ணியோட அப்பா கிட்ட போய் சண்டை போட முடியும்? அதான் சோழன் அண்ணனை காப்பாத்திட்டோம்ல, இப்படியே வாங்க நம்ம போயிடலாம், அதுக்கப்புறம் நிலா அண்ணிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு பல்லவன் சொல்றான். பாண்டியன் உடனே, டேய் இப்படியே விட்டுடக்கூடாதுடா பல்லவா, இவன் திருடன்னு முத்திரையே குத்திடுவாங்க, இந்த அடியால அப்படியே கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைப்போம், இவன் தான் கடத்தினான்னு அவங்க அடிக்கிற அடியில அவனே ஒத்துக்குருவான், அதுக்கப்புறம் நிலாவை போய் பாப் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்றான். சேரனும் பாண்டியனும், இல்ல இல்ல வேணாம், நேரம் அந்த ஆள் மூஞ்சிக்கு நேரம் நின்னு பேசணும், எதுக்கு ஒளிஞ்சு மறைஞ்சு போலீஸ் கிட்ட எல்லாம் போகணும், வா போலாம் அப்படின்னு பாண்டியன் தைரியமா கூட்டிக்கிட்டு போறான். 4 பேரும் போய் நின்னு கதவை தட்டுறாங்க. நிலாவுக்கு சேரன் போன் பண்றான். மா, நாங்க சோழனை கூட்டிட்டு வந்துட்டோமா, பயப்படாத, சோழன் பத்திரமா இருக்கான், வந்து கதவை திற அப்படின்னு சொன்னோன்ன நிலா வேகமா ஓடி வராங்க. சோழன் எப்படி இருக்கீங்க, என்ன ஆச்சு, எதுக்காக காலையில போயிட்டு சாயந்தரம் கூட வரவே இல்ல, என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேக்கும்போது, பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் உங்க அப்பா தான், உங்க அப்பா தான் ஆள் வச்சு என்னையவே கடத்திட்டு அதுக்கடுத்து என்னையவே திருடன்னு சொல்லியிருக்காரு, இவங்கெல்லாம் வந்து என்னை காப்பாத்தாட்டி என்ன முடிச்சு விட்டுருப்பாங்க, இந்நேரம் செத்து போயிருப்பேன் அப்படின்னு சோழன் நிலா கிட்ட கோவமா பேசுறான். சேரன் உடனே, டேய் எதுக்குடா இதுகிட்ட போய் கோவமா பேசிக்கிட்டு இருக்க, நிலா உங்க அப்பா வர சொல்லு அப்படின்னு சொல்லி சேரனே கூப்பிடுறாரு. என்ன சார், என் தம்பி கிட்ட பணத்தை கொண்டு போய் கொடுன்னு சொல்லிட்டு அங்க உங்களோட அடியாள்களை வச்சு கடத்திருக்கீங்க அப்படின்னு சேரன் சொல்லும் போது மனோகரும் தேனும் வந்து, ஏய் நிலா பாத்தியா, அவன் தனியா கூட வரல, அண்ணன் தம்பி எல்லாம் சேர்த்து கூட்டிக்கிட்டு வந்திருக்கான், எடுத்துட்டு போன பணம் பத்தாதுன்னு இருக்க பணத்தையும் சத்தம் போட்டு அவமானப்படுத்தி வாங்கலாம்னு நினைச்சிருக்காங்க, நிலா நீ பேசாம உள்ளவா அப்படின்னு அவங்க அம்மா கூப்பிடுறாங்க. சேரன் உடனே, நிலா நில்லுமா, நாங்க யாரோட பணத்துக்காகவும் ஆசைப்பட்டு இங்க வரல, அதோட சோழன் வந்து திருடன் இல்லைன்றத நிரூபிக்கிறதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம். ஏன் சார் ஏன் இப்படி, நாங்க என்ன உங்களுக்கு கெடுதல் பண்ணோம்? வீட்டுக்கு வந்து ரொம்ப அன்பா நல்லவங்க மாதிரி பேசுனீங்க, இப்போ உங்க வீட்டுல வச்சு ஏன் தம்பிய திருடன்னு பட்டம் கட்டுறீங்க, இதெல்லாம் எதுக்கு சார் அப்படின்னு சேரன் கோவமா பேசும்போது மனோகர் அப்படியே அமைதியா நிக்கிறார். நிலா உடனே, என்னப்பா என்ன நடக்குதுங்க, என்ன சொல்றாங்க இவங்க எல்லாம், என்னன்னே எனக்கே புரியலம்மா, அதான் நானே திகைச்சு போய் நிக்கிறேன், நானே பணம் போச்சு நகை போச்சுன்னு திணறிக்கிட்டு இருக்கேன், அது போனா கூட பரவாயில்ல, ஆனா உன்னை இவங்க கிட்ட இருந்து எப்படி காப்பாத்துறது, தோ 4 பேர் கிளம்பி வந்திருக்கானுங்க பாரு அப்படின்னு மனோகர் பேசுறாரு. சோழன் வேகமா வந்து, நிலா உங்க அப்பா அந்த பணப்பைய எப்பயே வந்து வாங்கிட்டு வந்துட்டாரு, உங்க அப்பாவோட பீரோல்ல தான் இருக்கும், போய் பாரு அப்படின்னு சோழன் சொல்றாங்க. வேகமா நிலா போய் மனோகரோட பீரோல் திறந்து பார்க்கும்போது பேக் அங்கதான் இருக்கு. பேகையும் திறந்து செக் பண்றாங்க. பணம், தங்க கட்டிகள் எல்லாமே அங்கதான் இருக்கு. என்னப்பா இதெல்லாம்? ஏன்பா நான் உங்களை முழுசா தானே நம்பினேன். என் அப்பா என்ன மன்னிச்சு ஏத்துக்கிட்டாருன்னு தானே நான் நினைச்சேன். சோழன் அப்படி எல்லாம் திருட மாட்டாருன்னு எத்தனை தடவைப்பா சொன்னேன். ஏன்பா இப்படி செஞ்சிட்டீங்க? எனக்கு தெரியும்பா அவங்கள பத்தி. நான் 4 மாசம் தான் அவங்க கூட இருந்தேன். ஆனாலும் ஒவ்வொருத்தரோட குணம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த 4 பேருக்குமே திருடணும், அடுத்தவங்களை ஏமாத்தணும்ன்ற எண்ணமே கிடையாதுப்பா. அவங்க எல்லாம் உழைச்சு சம்பாதிக்கிறவங்கப்பா. ஆனா நீங்க இப்படி செய்வீங்க நான் நினைக்கவே இல்ல. தாசு, நீ கடைசி உன் புத்திய காமிச்சிட்டல்ல. உனக்கு நான் என்ன கெடுதல் பண்ணேன்? அந்த சோழன் உனக்கு என்ன கெடுதல் பண்ணா? எதுக்காக இப்படி அவர் மேல திருட்டு பழி போடணும்? எதையுமே நேரடியா செய்ய மாட்டீங்களா? சூழ்ச்சியாதான் செய்வீங்க இல்ல? இப்ப என்ன, நான் சோழனை திருடன்னு நம்பணும் அதானே நீங்க நடத்தின டிராமா. நீங்க என்னதான் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். நான் அப்பவே சொன்னேன்ல, சோழன் அந்த மாதிரி ஆள் இல்லன்னு. சோழனும் சரி, இந்த 4 பேரும் சரி, திருட மாட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இல்லம்மா நிலா, போதும்பா போதும். இதுக்கு மேலேயும் நான் இங்க உட்காந்துட்டு உங்க பேச்ச கேட்டுட்டு இருக்க முடியாது. நான் கிளம்புறேன், வாடா சோழா போலாம் அப்படின்னு நிலா கூப்பிடுறாங்க. நிலாவோட அம்மா, ஏய் என்னடி நினைச்சிட்டு இருக்க? உங்க அப்பா இவ்ளோ தூரம் சொல்றாரு, அதெல்லாம் கேட்காம இப்படி போறேன்ற. மா, நீயும் இதுல கூட்டணியா? நான் உன்னை ரொம்ப நல்லவங்கன்னு நினைச்சேன். அந்த அளவுக்கு தத்ரூபமா நடிச்ச. சோழன் திருடன், உன்னை ஏமாத்திட்டான், என்னென்ன சொன்ன. அப்பா நெஞ்சு வலி வந்த மாதிரி எல்லாம் டிராமா பண்ணாரு. எல்லாமே என்ன ஏமாத்துறதுக்கு தான். புரிஞ்சிடுச்சு, சோழன் என்ன ஏமாத்தி எல்லாம் கூட்டிட்டு போகல, சாதாரணமா தான் பேசினாரு. ஆனா நீங்க தான் ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டீங்க. எனக்கு நல்லா புரிஞ்சிடுச்சுமா. போதுமா, நான் இங்க இருந்து சந்தோஷப்பட்டதெல்லாம் போதும். எல்லாமே வெளி வேஷம்னு தெரிஞ்சிச்சு. நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு நிலா சோழன் பிரதர்ஸோட சேர்ந்து கிளம்புறாங்க. கிளம்பு முன்னாடி சோழன், நிலா ஒரு நிமிஷம் இரு, உங்க அண்ணனுக்கும் எனக்கும் கடைசியா ஒரு டீலிங் இருக்கு, அத திரும்பி கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொன்ன உடனே நிலா கேக்குறாங்க, என்ன சோழன்? இல்ல நிலா, ரவுடிகளை வச்சு கட்டி போட்டு இருக்கும்போது தனியா வந்து முகமூடிலாம் போட்டுட்டு பெரிய வீரன் மாதிரி வந்து என்ன அடிச்சுட்டு போனான். திருப்பி கொடுக்க வேண்டாமா? பணம் நகையெல்லாம் எடுத்துக்கிட்டாங்கல்ல, அடியை மட்டும் நான் ஏன் வாங்கிட்டு போனோம் அப்படின்னு சோழன் போய் தாசை அடி அடின்னு அடிச்சுட்டு வர்றாரு. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.